வணக்கம். சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகளுக்காக உங்களுடன் இணைந்து கொள்ளும் நான் இராசரத்தினம் மதுர்சன். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள்.
2026ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டம் அக்டோபரில் பாராளுமன்றுக்கு. அதிக சற்புள்ளி பெற்ற மாணவர்களுக்கு வெளிநாட்டில் கல்வி கற்க வாய்ப்பு. சிறப்பாக இடம்பெற்ற மன்னர் மருதமடு அன்னையின் ஆடித் திருவிழா, லட்சக்கணக்கானோர் பங்கேற்பு. பல்லாயிரக்கணக்கான பக்தர்களின் அரோகரா கோஷத்துடன் ஸ்ரீ மாமங்கேஸ்வரர் ஆலயத்தின் மகா கும்பாபிஷேகம்.
அழகாக காட்சியளித்துக் கொண்டிருக்கின்ற கிழக்கு வாதில் ராஜகோபுரம், 2 மணிக்கோபுரங்கள், அதனைத் தொடர்ந்து.
வெடிக்காத நிலையில் வெடிப்பொருட்கள் மீட்பு. வீட்டிற்குள் நுழைந்த வாகனம் குருநாகலில் பாரிய விபத்து. போலீசாருடன் தொடர்புபட்டு 49 தடுப்பு காவல் மரணங்கள் வெளியான அதிர்ச்சி தகவல். ஜோசித டெய்சி ஆட்சி மீது வழக்கு பதிவு. ஆபாச வார்த்தையை பயன்படுத்தினால் நடவடிக்கை எடுக்கப்படும் விடுக்கப்பட்ட எச்சரிக்கை. 2026இல் ENIC திட்டம் வெளியான புதிய அறிவிப்பு.
2026ஆம் ஆண்டுக்கான ஒதுக்கீட்டு சட்ட மூலத்தை 2025 அக்டோபரில் பாராளுமன்றத்தில் சமர்ப்பிப்பதற்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது.
உற்பத்தி பொருளாதாரம் மற்றும் அனைவரையும் பொருளாதார அபிவிருத்தியில் பங்கெடுக்க செய்தல் எனும் துணைப்பொருளை அடிப்படையாக கொண்டு 2026 தொடக்கம் 2030 அரச நிதி சட்டகம் மற்றும் அரச நிதி மூலோபாய கூற்று மற்றும் தேசிய கொள்கை சட்டகமான செழிப்பான நாடு அழகான வாழ்வு எனும் கொள்கை சட்டத்திற்கு அமைய 2026ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டம் தயாரிப்பதற்கு எதிர்பார்க்கப்படுகிறது. 2026ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தை தயாரிக்கும் போது தேசிய கொள்கை சட்டத்தில் உட்சேர்க்கப்பட்டுள்ள முன்னுரிமைகள் மற்றும் கிராமிய அபிவிருத்தி தொடக்க முயற்சிகளுக்கு முன்னுரை அளிப்பதற்கு எதிர்பார்க்கப்படுகின்றது. 2024ஆம் ஆண்டின் 44ஆம் இலக்கு நிதி முகாமைத்துவ சட்டத்தின் ஏற்பாடுகள் மற்றும் அரசு கொள்கை பிரகடனத்திற்கு அமைய அமைச்சுக்களின் விடயதானங்களின் கீழ் அந்தந்த அமைச்சுக்கள் அடையாளம் கண்டுள்ள கருத்திட்டங்கள் மற்றும் வேலை திட்டங்களை நடைமுறைப்படுத்துவதற்கு தேவையான நிதி ஒதுக்கீடுகளை மேற்கொள்வதற்கு அனைத்து அமைச்சுக்களிடமிருந்து முன்மொழிவுகள் பெற்றுக் கொள்ளப்படவுள்ளது.
கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சையில் அதிக தரங்களுடன் சித்தியடைந்த மாணவர்களுக்கு வெளிநாட்டு பல்கலைக்கழகங்களில் முதல் பட்டப்படிப்பை பயில வாய்ப்புகள் வழங்கும் நோக்கில் புலமை பரிசில் திட்டத்தை செயல்படுத்த அமைச்சரவை ஒப்புதல் வழங்கப்பட்டுள்ளது.
அரசாங்கத்தின் கூற்றுப்படி 2025ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தில் உயர்தர பரீட்சையின் முக்கிய பாடப்பிரிவுகளில் அதிக சட்புள்ளி பெற்ற மாணவர்களுக்கு வெளிநாட்டு பல்கலைக்கழகங்களில் கல்வி கற்க வாய்ப்புகளை வழங்குவதற்காக ரூபாய் 200 மில்லியன் ஒதுக்கப்பட்டுள்ளது.
நாகரிக குடிமக்கள் மேம்பட்ட மனித வளங்களை உருவாக்கும் அரசாங்கத்தின் நோக்கத்திற்கு ஏற்ப இந்த உதவித்தொகை திட்டம் வழங்கப்படுகின்றது. இந்த உதவித்தொகை திட்டத்தின் கீழ் சர்வதேச பல்கலைக்கழக தரவரிசையில் முதல் 500 இடங்களுக்குள் தரவரிசைப்படுத்தப்பட்ட மற்றும் ஆங்கிலத்தில் கற்பிக்கும் பல்கலைக்கழகங்களில் அதிகபட்சமாக 4 ஆண்டுகள் பட்டப்படிப்பை முடிக்க உதவித்தொகை வழங்க முன்மொழியப்பட்டுள்ளது. இந்த திட்டத்தின் முதல் கட்டத்தின் கீழ் 2025ஆம் ஆண்டுக்கு 20 முதல் 50 மாணவர்களை தேர்ந்தெடுக்கும் திட்டத்துடன் 200 மாணவர்களுக்கு உதவித்தொகை வழங்க திட்டமிடப்பட்டுள்ளது. விண்ணப்பங்களிலிருந்து பல்கலைக்கழகங்களை சேர்ந்த பேராசிரியர்கள் மற்றும் மருத்துவர்கள் அடங்கிய நிபுணர்கள் நேர்காணல் சபையால் மாணவர்கள் தேர்ந்தெடுக்கப்படுவார்கள். அதன்படி உயர்கல்வி அமைச்சர் என்ற முறையில் பிரதமரால் முன்மொழியப்பட்ட உதவித்தொகை திட்டத்தை செயல்படுத்துவதற்கு முன்வைத்த முன்மொழிவை அமைச்சரவை அங்கீகரித்துள்ளது.
மருதங்கேணி போலீஸ் பிரிவுக்குட்பட்ட முள்ளியடி வெற்றிலைக்கேணி பகுதியில் இன்று வெடிக்காத நிலையில் வெடிப்பொருட்கள் மீட்கப்பட்டுள்ளது.
தனியார் காணி உரிமையாளர் ஒருவர் தனது காணியினை துப்புரவு செய்த பொழுது மண்ணுள் புதையுண்ட நிலையில் குறித்த வெடிப்பொருட்கள் மீட்கப்பட்டன. காணி உரிமையாளர் மருதங்கேணி போலீசாருக்கு வழங்கிய தகவலுக்கு அமைவாக கிளிநொச்சி நீதிமன்ற அனுமதியினை பெற்ற பின்னர் செயலெடுக்க நடவடிக்கை எடுக்கப்பட உள்ளதாக மருதங்கேணி போலீசார் தெரிவித்துள்ளனர். இதன்போது 3 தொடக்கம் 60 மில்லிமீட்டர் 3 குண்டுகளும் அமுக்கு வெடி ஒன்றும் இனங்காணப்பட்டுள்ளது.
வெள்ளவத்தையில் வீடு வாங்க வேண்டுமா? கோல் ரோட்டிற்கு அருகாமையில் ராயல்டி கன்ஸ்ட்ரக்ஷனால் கட்டப்படும் தொடர் மாடி அடுக்குமுறைகள். முன்பதிவுக்கு இன்றைய முந்துங்கள்.
குருநாகல் ரம்புக்கன வீதியில் கப்ரக வாகனம் ஒன்று வேக கட்டுப்பாட்டை இழந்து விபத்துக்குள்ளானதில் அருகிலுள்ள குடிமனை சேதப்படுத்தப்பட்டுள்ளது.
இதில் வீட்டில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த மோட்டார் சைக்கிளும் பலத்த சேதத்துக்கு உள்ளாகியுள்ளது. அத்துடன் வாகன சாரதி காயங்களுக்கு உள்ளாகியதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த சம்பவம் இன்று காலை ஏற்பட்டுள்ளது. விபத்து தொடர்பான விசாரணைகளை குருநாகல் போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
2020 ஜனவரி முதல் 2023 மார்ச் மாதம் வரையான காலப்பகுதியில் இலங்கை போலீசாருடன் தொடர்பட்ட 49 தடுப்பு காவல் மரணங்கள் அவதானிக்கப்பட்டுள்ளதாக இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது.
சர்வதேச சித்திரவதைகளுக்கு எதிரான தினத்தையொட்டி கல்முனை வடக்கு பிரதேச செயலகத்தில் போலீஸ் மற்றும் அரசு சார்பற்ற நிறுவனங்களைச் சேர்ந்த உத்தியோகத்தர்களுக்கான விழிப்புணர்வு நிகழ்வு நேற்று மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் இணைப்பாளர் அப்துல் அசீஸ் தலைமையில் இடம்பெற்றது. இதன்போது அங்கு கருத்து தெரிவித்த அவர், இலங்கை அரசியலமைப்பின் 134ஆம் உறுப்புரையில் உத்தரவாதப்படுத்தப்பட்டுள்ள உயிர் வாழ்வதற்கான உரிமை இலங்கையில் உள்ள ஒவ்வொரு நபருக்கும் உரித்தான ஒரு உள்ளார்ந்த உரிமையாகும். கைது செய்யப்பட்ட முன்னரும் கைது செய்யப்படுகின்ற போதும் கைது செய்யப்பட்ட பின்னருமான பாதுகாப்பு ஒரு தனி மனிதனுக்கு இருக்கின்றது. அத்துடன் சந்தேக நபரான பெண் ஒருவரை திட்டமிட்டு கைது செய்கின்ற போது போலீஸ் அலுவலர்களின் அணியில் ஒரு பெண் உத்தியோகஸ்தர் உள்ளடக்கப்பட வேண்டும் என்பதுடன் புலனாய்வு தகவல்கள் தொடர்பாக அதிகூடிய ரகசியத்தன்மை பேணுவது தொடர்பில் உத்தரவாதம் அளித்தல் வேண்டும். ஒரு கைதி தடுப்பு காவலில் இருக்கின்ற சந்தர்ப்பத்தில் மரணம் ஒன்று சம்பவித்தால் மரணம் நிகழ்ந்த விதம் தொடர்பாக கருத்தில் கொள்ளாமல் அந்த நிகழ்விடத்தில் பூரண விசாரணை நடத்தப்பட்டு அவ்விசாரணை முடியும் வரை மரண நிகழ்விடம் ஒரு குற்றவியல் தளமாக கருதப்படல் வேண்டும். இது பற்றி இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் பரிந்துரைகள் பற்றியும் விளக்கி கூறினார்.
மன்னார் மடுமாதா திருத்தலத்தின் ஆடி மாத திருவிழா இன்று மிக சிறப்பாக லட்சக்கணக்கான பக்தர்களின் பங்கேற்புடன் நடைபெற்றது.
இன்று காலை 6:15 மணியளவில் மன்னார் மறைமாவட்ட ஆயர் அந்தோணி பிள்ளை ஞானப்பிரகாசம் ஆண்டகை தலைமையில் மன்னார் மறைமாவட்ட ஓய்வு நிலை ஆயர் இமானுவேல் பெர்னாண்டோ ஆண்டகை, குருநாகல் மறைமாவட்ட ஆயர் அந்தோணி பெரேரா ஆண்டகை, மடிபரிபாலகர் அருட்தந்தை பெப்பி சோசை அடிகளார், மன்னார் மறைமாவட்ட குருமுதல்வர் அருட்தந்தை கிறிஸ்தநேசன் அடிகளார் ஆகியோர் இணைந்து திருவிழா திருப்பலியை கூட்டுப்பலியாக ஒப்புக் கொடுத்தனர். திருவிழா திருப்பலியை தொடர்ந்து மடு அன்னையின் திருஸ்வரூப பாவனையும் அதனைத் தொடர்ந்து மடு அன்னையின் ஆசிர்வாதம் பக்தர்களுக்கு வழங்கப்பட்டது. திருவிழா திருப்பலியில் அருட்தந்தையர்கள், அருட்சகோதரர்கள், திணைக்கள தலைவர்கள் உள்ளடங்கலாக லட்சக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டிருந்தனர்.
බියකරු විනිශ්චයකට පසු උදාවන ජයග්‍රහණය හා සංසුන්තාවය.
இறைவாக்கினர் செப்பனியா நூலிலிருந்து வாசகம். மகளே சீயோன், மகிழ்ச்சியால் ஆர்ப்பரி. செப்பனியா நூலிலிருந்து வாசகம். மகளே சீயோன், மகிழ்ச்சியால் ஆர்ப்பரி. இஸ்ரவேலே, ஆரவாரம் செய். மகளே எருசலேம், உன் முழு உள்ளத்தோடு அகமகிழ்ந்து.
தேசிய போதை ஒழிப்பு வாரத்தை முன்னிட்டு சம்பூர் போலீசாரின் ஏற்பாட்டில் போதை ஒழிப்பு விழிப்புணர்வு நடைபவனியும் வீதி நாடகமும் இன்றைய தினம் இடம்பெற்றது.
இதன்போது சேனையூர் இந்து கல்லூரி, கட்டிப்பறிச்சான் விபுலானந்த வித்தியாலயம் ஆகிய பாடசாலைகளைச் சேர்ந்த மாணவர்கள் போதை ஒழிப்பு விழிப்புணர்வு பேரணியில் ஈடுபட்டனர். விழிப்புணர்வு பேரணியில் ஈடுபட்ட மாணவர்கள் போதைப்பொருள் பாவனைக்கு எதிரான சுலோகங்களை ஏந்தியிருந்ததோடு கோஷங்களையும் எழுப்பி பேரணியாக சென்றனர். அத்தோடு போதைப்பொருள் பாவனையால் ஏற்படும் பாதிப்புகள், குடும்ப பிரச்சினைகள், தற்கொலை சம்பவங்கள் தொடர்பாக பொதுமக்களுக்கு விழிப்புணர்வூட்டும் வீதி நாடகம் மாணவர்களால் செய்து காட்டப்பட்டது. இவ்நாடகங்கள் பார்ப்போரை கண்கலங்க வைக்கும் வகையில் நெறிப்படுத்தப்பட்டிருந்தது. சம்பூர் போலீசார் சேனையூர் மத்திய கல்லூரி, கட்டிப்பறிச்சான் விபுலானந்தா வித்தியாலய பாடசாலை நிர்வாகத்தினரின் ஒத்துழைப்போடு போதை ஒழிப்பு வார விழிப்புணர்வு சிறப்பாக இடம்பெற்றிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
கிழக்கிலங்கையின் வரலாற்று சிறப்புமிக்க மட்டக்களப்பு அருள்மிகு ஸ்ரீ மாமாங்கேஸ்வரர் ஆலயத்தின் மகா கும்பாபிஷேகம் பல்லாயிரக்கணக்கான பக்தர்களின் அரோகரா கோஷத்துடன் இன்றைய தினம் நடைபெற்றது.
ராமபிரானால் வழிபடப்பட்ட ஆலயம், மூர்த்தி, தலம், தீர்த்தம் ஒருங்கிய கொண்ட ஆலயம் என பல்வேறு சிறப்புகளை கொண்டு மட்டக்களப்பு அருள்மிகு ஸ்ரீ மாமங்கேஸ்வரர் ஆலயத்தின் மகா கும்பாபிஷேக கிரிகைகள் கடந்த 23ஆம் தேதி ஆரம்பமானது. கிரியைகள் ஆரம்பமாகி நடைபெற்றுள்ள நிலையில் 27ஆம் தேதி தொடக்கம் அடியார்கள் எண்ணெய் காப்பு சாத்தும் நிகழ்வு நடைபெற்று நேற்று காலை வரையில் அடியார்கள் எண்ணெய் காப்பு சாத்தும் நிகழ்வு நடைபெற்றது. இன்று காலை 6 மணிக்கு கிரியைகள் விநாயகர் வழிபாடுகளுடன் கிரியைகள் ஆரம்பமானது. இதன்போது பிரதான கும்பத்திற்கு விசேட யாகம் மற்றும் விசேட அலங்கார வேதபாரணையும் நாட்டியாஞ்சலி நடைபெற்றதைத் தொடர்ந்து பிரதான கும்பங்கள் உட்பட அனைத்து கும்பங்களும் ஊர்வலமாக கொண்டுவரப்பட்டு ராஜகோபுரம் மற்றும் ஆலயத்தின் கோபுரங்கள் கும்பாபிஷேகம் செய்யப்பட்டது. அதனைத் தொடர்ந்து பிரதான கும்பம் ஊர்வலமாக கொண்டுவரப்பட்டு சுயம்புலிங்கமாக மூலமூர்த்தியாக உள்ள மாமங்கேஸ்வரருக்கு கும்பாபிஷேகம் செய்யப்பட்டது. ஆணி உத்திரமும் அமிர்த சித்த யோகமும் கூடிய கன்னி லட்சண சுபமூர்த்த வேளையில் இந்த மகா கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இன்றைய கும்பாபிஷேகத்தில் இலங்கையின் பல பாகங்களிலுமிருந்து ஆயிரக்கணக்கான அடியார்கள் பங்கு கொண்டிருந்தனர்.
அழகாக காட்சியளித்துக் கொண்டிருக்கின்ற கிழக்கு வாதில் ராஜகோபுரம், 2 மணிக்கோபுரங்கள், அதனைத் தொடர்ந்து.
முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவின் மகன் யோஷித ராஜபக்ஷ மற்றும் அவரது பேத்தி டெய்சி விக்ரமசிங்க ஆகியோர் மீது பணச்சலவை சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது.
கொழும்பு மேல் நீதிமன்ற நீதிபதி பிரதீப் அபயவர்த்தன முன்னிலையில் இன்று குற்றப்பத்திரிகைகள் சமர்ப்பிக்கப்பட்டன. பின்னர் ஜோசித ராஜபக்சவும் அவரது பேத்தி டேசி பாரட்ஸ் விக்ரமசிங்கவும் பிணையில் விடுவிக்கப்பட்டனர். இருவருக்கும் சொந்தமான ரூபாய் 59 மில்லியன் கூட்டு கணக்கு தொடர்பாக பண மோசடி சட்டத்தின் கீழ் அவர்கள் மீது குற்றம் சாட்டப்பட்டுள்ளது.
பிரதான அனுசரணை வழங்குவோர்.
விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோரின் ஓன் பிராண்டான கல்யாணி அன்னபூரணி பிராண்டின் சகலவிதமான பொருட்கள் மற்றும் இலங்கை இந்திய காய்கறிகள், பழ வகைகள், சிறு தானியங்கள், எண்ணெய் வகைகள், பூஜை பொருட்கள், அன்றாட வாழ்விற்கு தேவையான அனைத்து விதமான பொருட்களையும் ஒரே இடத்தில் பெற்றுக்கொள்ள இன்றைய நாடுங்கள் விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோர், பாரிஸ் லாச்சப்பல்.
இலங்கை போலீஸ் தனது உத்தியோகபூர்வ முகநூல் பக்கத்தில் ஆபாச வார்த்தைகளை பயன்படுத்தி கருத்து வெளியிடுபவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்று தெரிவித்துள்ளது.
பொதுமக்களின் கருத்துக்கள் மற்றும் விமர்சனங்களை கவனத்தில் கொண்டு இது தொடர்பாக தேவையான நடவடிக்கைகளை போலீஸ் செயல்படுத்துவதாக போலீஸ் பிரிவு ஒரு அறிவிப்பை வெளியிட்டது. எனவே இலங்கை போலீசின் உத்தியோகபூர்வ முகநூல் பக்கத்தில் பொதுமக்கள் தங்கள் கருத்துக்களை பகிர்ந்து கொள்ள கண்ணியமான மொழியை பயன்படுத்துமாறு போலீஸ் திணைக்களம் கேட்டுக்கொண்டது. ஆபாச வார்த்தைகளை பயன்படுத்துவது கருத்து தெரிவிப்பவரின் குணத்தை மட்டுமே சேதப்படுத்தும் என்று சுட்டிக்காட்டிய போலீஸ் திணைக்களம் எதிர்காலத்தில் அத்தகைய நபர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் எச்சரித்தது.
இலங்கையின் புதிய டிஜிட்டல் தேசிய அடையாள அட்டையை உருவாக்க இந்திய நிறுவனத்திடமிருந்து டெண்டர்கள் கோரப்பட்டுள்ளதாக இலங்கையின் டிஜிட்டல் பொருளாதார விவகார அமைச்சகம் தெரிவித்துள்ளது.
இந்த செயல்முறைக்கு 4 மாத கால அவகாசம் வழங்கப்படும் என்று பிரதி அமைச்சர் எரங்க வீரரத்ன தெரிவித்துள்ளார். புதிய டிஜிட்டல் தேசிய அடையாள அட்டை 2026ஆம் ஆண்டின் நடுப்பகுதியில் வழங்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது என்றும் பிரதி அமைச்சர் மேலும் கூறியுள்ளார். நிதி சுமையை சமாளிக்க இந்த செலவில் பாதி இந்தியாவின் உதவி மூலம் ஈடுகட்ட அரசாங்கம் முடிவு செய்துள்ளது என்றும் பிரதி அமைச்சர் எரங்க வீரரத்ன தெளிவுபடுத்தியுள்ளார்.
இத்துடன் சமூகத்தின் பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. தொடர்ந்தும் சமூகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.